மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவர்களது பிறந்த தின விழாவை தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அவருடைய மறைவுக்கு பிறகு இருபத்தி நான்கு வருடமாக மிக சிறப்பாக கொண்டிருக்கிறோம் குறிப்பாக ஐயா மூப்பனார் அவர்கள் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து உயர்ந்த காரணத்தினால் அவர்களது பிறந்த நாள் விழாவை விவசாய தினமாக கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்து அதன் அடிப்படையிலே பல வருடங்களிலே பொதுக்கூட்டங்கள் நடத்தினோம் பல வருடங்கள் இன்று நடப்பது போல விவசாய கருத்தரங்கம் நடைபெற்றது இன்றைக்கு மிக சிறப்பாக கோவை மண்டலத்திலே கோயம்புத்தூரிலே ஐயா ஜி கே முப்பனார் அவர்களது பிறந்த தின விழா நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் விவசாய சங்கங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அழைத்து மரியாதை செய்து விவசாயத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த விவசாய கருத்தரங்கமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வகையிலே இன்றைக்கு அரங்கம் நிறைந்து மிக சிறப்பாக இந்த விழா தொடங்கியிருக்கிறது விழாவினுடைய சிறப்பாக விவசாய சங்கங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்களெல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் அவருடைய எல்லாம் உங்களுக்கு பொழுது கொடுக்கப்படும் குறிப்பாக தமாகவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே நம்முடைய மரியாதைக்குடி ஐயா சொல்லேர் உணவன் செல்லமுத்து அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய அமைப்பாளர் அல்லூர் திரு இளைய ராகவன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் சு பழனிசாமி அவர்கள் அதே போல் அதனுடைய துணைத் தலைவர் திரு பெரியசாமி அவர்கள் தமிழக விவசாய சங்கத்தினுடைய கோவை மாவட்டத்தினுடைய செயலர் குணசேகரன் அவர்கள் அதேபோல் நாராயணசாமி ஐயா அவர்கள் விவசாயிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு செயல்பட்ட ஐயா தலைவர் நாராயணசாமி அவர்களது குடும்பத்திலிருந்து திருமதி என் ராதா நந்தகோபால் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள் அதே போல் நம்முடைய திரு ஏ கே மோகன் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் விருந்தினராக அத்திக்கடவு திரு சுப்பிரமணியம் அவர்களை இங்கே அழைத்திருக்கிறோம் மேலும் திரு செஞ்சேரிமலை உழவர் உற்பத்தி நிறுவனத்துடைய தலைவர் கதிரேசன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள் பேராசிரியர் சம்பத் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அதே போல் நம்முடைய நீலகிரி மாவட்டத்திலிருந்து சிறு விவசாயிகளுடைய நலச்சங்கத்தினுடைய தலைவர் ரோஜன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் மேலும் விவசாய சங்கத்தினுடைய பல்வேறு பிரதிநிதிகள் இங்கே வருகை புரிந்திருப்பது மிகுந்த மரியாதைக்குரிய நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது குறிப்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எங்களது விவசாய பிரிவிலிருந்து அமைப்பிலிருந்து பல்வேறு பிரிவிலிருந்து நம்முடைய மரியாதைக்குரிய பொறுப்பாளர்கள் இங்கே வருகை புரிந்து இருக்கிறார்கள் ஐயா வரதராஜனுங்க இப்படி ஐயா மூப்பனாருடைய பிறந்த தின விழாவை வருடம் வருடம் மிக சிறப்பாக விவசாய தினமாக கொண்டாடுவது விவசாயி சேற்றில் காலை வைத்தால்தான் நாம் சோற்றில் கையை வைக்க முடியும் என்பதை உணர்த்தும் வகையிலே எங்களுடைய இந்த கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது மத்திய மாநில அரசுகள் விவசாயம் சார்ந்த அரசாக நூறு சதவீதம் செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் மத்திய அரசை பொறுத்தவரையிலே தொடர்ந்து விவசாயம் சார்ந்த அரசாக பல்வேறு திட்டங்களை விவசாயிகளுக்கு கொடுத்து விவசாயிகளுடைய நலனுக்காக பணம் முதற்கொண்டு அவருடைய வங்கிகளை செலுத்தக்கூடிய உரிய நிலையை ஏற்படுத்தி நம்பிக்கை கொடுத்திருக்கிறது மாநில அரசு விவசாயினுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றுவாறு இந்த நான்கு ரெண்டு செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து இருக்கிறது குறிப்பாக விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதிலே மாற்று கருத்திருக்க முடியாது சென்ற அதிமுக எடப்பாடியார் ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் இடையே விவசாயிகளுக்கு இந்த ஆட்சியின் மேல் மிகுந்த அதிருப்தி இருக்கிறது சென்ற ஆட்சியிலே விவசாயிகளுடைய எண்ணங்களை புரிந்து அறிந்து தெரிந்து நிறைவேற்றக்கூடிய ஆட்சியாளர்களாக அவர்கள் செயல்பட்டார்கள் தற்போது இந்த ஆட்சியாளர்கள் விவசாயிகளுடைய எண்ணங்களை முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது அதன் அடிப்படையிலேயே விவசாயிகள் இந்த முறை ஆட்சி மாற்றத்திற்கு தயார் நிலையிலே இருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்கக்கூடிய தமிழகத்துடைய எல்லா பகுதியிலே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களும் ஆட்சி மாற்றத்திற்கு முதன்மை வாக்கை அளிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன் இன்றைக்கு விவசாயிகளை பொறுத்தவரையில் விவசாயிகளுக்கு பல தொடர் கோரிக்கைகள் இருக்கிறது அந்த கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் தமிழகத்தை பொறுத்தவரையில் அத்திக்கடவு அபிராசி திட்டத்தை போல் ஆனைமறையாறு நல்லாறு திட்டம் உட்பட நதிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது அனைத்து விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் இது அவசியம் அவசரம் என்று இந்த கூட்டம் கருதுகிறது அனைத்து விவசாய இடுபொருட்களுக்கு மானியம் வழங்க வேண்டும் என்பதை அரசாங்கங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதேபோல போல் போலி விதைகள் விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கின்றன வாழ்வாதாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறது நூறு சதவீதம் அது ஒழிக்கப்பட வேண்டும் என்ற உறுதியை அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் அதேபோல மரபணு மாற்ற விதைகளை அறவே அனுமதிக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன் விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கை பல காலத்தின் அருமை கருதி ஒரு சிலவற்றை நான் கூறுகிறேன் இங்கே பேச இருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய விவசாய சங்கங்களுடைய தலைவர்கள் பிரதிநிதிகள் மிக தெளிவாக அதை பேச இருக்கிறார்கள் விவசாய பயிர்களை தொடர்ந்து சேதப்படுத்தி வரும் வன விலங்குகளுக்கான யானை காட்டுப்பன்றி மயில் மான் சிறுத்தை போன்றவற்றை கட்டுப்படுத்த நிச்சயமாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசு ஆணையில் காட்டுப் பட்டிகளை சுட்டுக்கொள்ள கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தங்களுடைய வருத்தத்தை வேதனையை தெரிவித்திருப்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் நொயில் ஆறு சீர்படுத்திடவும் ஆக்கிரமிப்பை அகற்றிடவும் கழிவு நீர் தடுக்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தமாக கேட்டுக்கொள்கிறது அதிக அளவிலே பயன்படுத்தப்பட்டு வரும் பிளாஸ்டிக் பொருட்களை கட்டுப்படுத்திட அதிக அளவில் நீர்நிலைகளை காற்று மண் மாசுடையதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் முக்கியமாக தென்னை விவசாயி அதிக அளவிலே பாதிக்கும் வெள்ளை கேரள வாடல் நோய் இதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அதற்கு புதிய தொழில்நுட்ப முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று தென்னை விவசாயிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் சென்னை சார்ந்த தொழில்கள் பாதிக்கப்படாத வண்ணம் சட்டத்திட்டங்களை கூட அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் திட்டங்களை பொதுவாக அறிவிக்கும் போது விவசாயியுடைய வேண்டுகோள் கோரிக்கைகளை கேட்டு அதன் கேட்ட நிதி நிலையை உருவாக்கி மேலாண்மை பற்றி அமைக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும் பொதுவான கருத்து தமிழகத்தினுடைய நெல் கொள்முதல் நிலையங்களை அறி அதிகரிக்க வேண்டும் என்பது பொதுவான கருத்து மற்ற இதெல்லாம் நிறைய இருக்குது இதில் கொடுத்துருவாங்க நீங்கள் வேறு எதாவது பொலிட்டிக்கலாக கேட்டால் கேட்டுட்டு கூட்டத்தை ஆரம்பிக்கணும் கேட்டாங்க சார் ஓட் பணி ஐந்தாவது போது ஓட்டு திரட்டுகிற வார்த்தைகள் வந்து மோசமான வார்த்தை தேர்தல் கமிஷன் கண்டனம் தெரிவித்த பின்னாலையும் ராகுலும் காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து வந்து ஓட்டு திரட்டுகிற இதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க எப்படி நீங்கள் இந்தியா வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை எதிர்த்தே செயல்படையக்கூடிய வகையிலே எல்லோருக்கும் சுதந்திரம் இருக்கிறது அந்த சுதந்திரத்தை தான் தற்போது காங்கிரஸ் கட்சி அனுபவித்துக் கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் என்பது இந்திய மக்களுக்கு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல அரசை மக்கள் விரும்பும் அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடுநிலையான ஆணையம் அத்தகைய தேர்தல் ஆணையத்தையே தொடர்ந்து குற்றம் கூறி ஒரு பொய்யை தொடர்ந்து கூறினால் அது உண்மையாகிவிடும் என்று நினைத்து காங்கிரஸ் கட்சிடைய தலைவர்களும் செயல்படத் தொடங்கினால் அதனுடைய உள்ளர்த்தம் என்ன நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்களில் எல்லாம் அவருடைய கட்சியும் அதனை சார்ந்த கூட்டணியும் மிக மிக பலவீனமாக இருக்கிறது தோல்வியை அவர்கள் உறுதி செய்து கொள்கிறார்கள் அதனை மூடி மறைக்க ஒரு மிகப்பெரிய நாடகமாக சதியாக இது நடக்கிறது இது ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன் இதனை சாதாரண வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழகத்திலேயும் முறைகேடு நடந்திருக்கிறதா டீஸ்டாங்கிற ஒரு சமூக ஆரம்ப சொல்கிறாங்களே சார் தமிழகத்திலேயே இந்த ஓட்டு இது ஏமாற்றியிருக்கிறாங்க அப்படி ஒரு டீஸ்டான ஒரு சமூகம் டீஸ்டாங்கிறவங்க வெளி மாநிலத்திலிருந்து வருபவர்கள் யாருக்காவது மத்திய அரசின் மீது கோப தாபம் இருந்தால் இப்போதெல்லாம் அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது காட்டுவது ஒரு பெரிய விளம்பரமாகிவிட்டது அதை அதை வந்து இந்த தேர்தலில் மக்கள் முறியடிப்பார்கள் அது போன்ற சொல்பவர்களுக்கு தமிழகத்தில் என்ன நிலை என்று கூட தெரியுமா எனக்கு தெரியும் அமைச்சர்கள் மீதான தொடர்ந்து இந்த பொதுவாக அமலாக்கத்துறை எல்லாம் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுகின்ற ஒரு மிக முக்கியமான துறை அந்த துறையை யாரும் இயக்க முடியாது கட்டுப்படுத்த முடியாது மத்திய அரசின் கீழ் செயல்பட்டாலும் தனிப்பட்ட முறையிலே இயங்கக்கூடிய மிக முக்கியமான துறைகள் நாட்டினுடைய வரி ஏய்ப்பை தடுக்கக்கூடிய துறைகள் அத்தகைய துறையினுடைய பணி என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டு கட்சிக்கு அப்பாற்பட்டு மனிதர்களுக்கு அப்பாற்பட்டு நடைபெறுகின்ற செயல்பாடுகள் இதில் யாரும் குற்றம் சொல்வதுக்கு ஒன்றும் இல்லை நீங்கள் சட்டம் வந்து அனைவருக்கும் பொதுவானது சட்டம் அனைவருக்கும் சமம் என்ற ரீதியிலே தான் நாடு போய்கொண்டிருக்கிறது திமுக தமிழகத்திலே சில ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த கட்சிகளிலே பலர் மீது இது போன்ற செயல்பாடுகள் இருக்கத்தான் செய்தது அதனால் தனிப்பட்ட முறையிலே இதை கால் புணர்ச்சி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது முடியாது இருக்க முடியாது ஆளுநர் பாஜக ஆடக்கூடிய மாநிலங்களில் போய் பங்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்கள் இதுபோன்ற கம்பெனி பட்டம் தமிழகத்தில் வந்து அதை செய்ய வேண்டாம் நீங்கள் பொதுவாக இந்தியாவிலே இருக்கின்ற முக்கிய பொறுப்புகளுக்குன்னு ஒரு மரியா இருக்கிறது அதற்கேற்றவாறு ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை மக்கள் மதிக்கும் வகையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிச்சயமாக முதல்வரும் தன்னுடைய சிக்கலை அதற்குற்றுவாறு வைத்துக் கொள்வார் என்று நம்புகிறேன் அதிமுக கூட்டணி தற்போது தமிழகத்துடைய அரசியல் சூழல் என்டிஏ கூட்டணி தமிழகத்திலே எடப்பாடியார் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் பல்வேறு ஒத்த கருத்துடைய கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து களத்திலே மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறது இந்த கூட்டணி தற்போது முதல் கூட்டணியாக வெற்றி கூட்டணியாக வாக்காளர்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது அதற்கு எடுத்துக்காட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களது வெற்றி சுற்றும் பயணமே கூட்டணி வந்து வரும் காலங்களிலே இன்னும் விரிவாக்கப்படும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அதிமுக பாஜக இணைந்து கூட்டணி சம்பந்தமாக எடுக்கின்ற முடிவு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு இறுதி முடிவாக இருக்கும் திமுக தலைமையிலான கூட்டணி சதி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி திமுக தலைமையிலான கூட்டணியை உடைக்கிறது பல்வேறு வகைகளில் வந்து அதிமுக கூட்டணி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க திமுக தன்னுடைய பயத்தை கூட்டணி கட்சியினிடம் வெளிப்படுத்த முடியாத நிலையிலே இதை மறைமுகமாக கூறுகிறது என்று நான் கருதுகிறேன் தூய்மைப்படியாளர்களுடைய போராட்டம் நாளைக்கு போராட்டம் தொடர்பாக தூய்மை பணியாளர் போராட்டம் வந்து நியாயமான போராட்டம் என்பதிலே கருத்து கிடையாது கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக கட்டாயப்படுத்தி வெளியே தள்ளியது என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தூய்மை பணியாளர்கள் மீது அரசு வைத்திருக்கின்ற மரியாதையை அது வெளிப்படுத்தியது தவறான முறையில் வைத்திருக்கிற மரியாதையை வெளிப்படுத்தியது தூய்மைப்பிரியாக நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது அரசனுடைய கடமை அதுக்கு வந்து முதல்ல குரல் கொடுத்த கட்சிகளில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒன்று நான் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் கட்சியினுடைய பிரதிநிதிகள் இரண்டு முறை அவர்களை சென்று பார்த்து கோரிக்கைகளை கேட்டு ஆறுதல் கூறியிருக்கிறார்

வெற்றி அணி அதிமுக பாஜக கூட்டணி அதனுடைய நோக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும் இதில் ஒத்த கருத்துடைய சேர்ந்தால் தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் எந்த கட்சிகள்லாம் வருவதற்கான அந்த அந்த இறுதி முடிவை இன்னும் நான்கு ஐந்து மாதங்கள் கழித்து அதிமுக பொதுச் செயலாளரும் மத்திய பாஜகவும் இணைந்திடும் பாஜக தலைமையோ

வாய்ப்ப்பு இருக்கா நீ தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கு இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து கூட்டணிகள் விரிவடையும் அதிமுக தலைமை பாஜக தலைமை இணைந்து முடிவெடுப்பது மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்புடையது நன்றி சார் வணக்கம் கவர் பண்ணுவேன் ஐயா பேசாமல் கவர் பண்ணுவேன் ஆடியன்ஸ் கவர்மெண்ட் ரைட் அப்படியே பின்னாடி உட்காரலாம் லேட்டர் ஆயிடு ஆரம்பி